நிறைய பேர் சண்டை கூட வராங்க, எதுக்கு இப்படி செய்கிறீங்க, இவ்வளோ கம்மியாக செய்கிறீங்க. அது மாதிரி கடைக்காரவங்களும் கொஞ்சம் வருத்தப்படுறாங்க, ஒன்றும் சொல்லலை, எவ்வளோ நாளைக்கு இவங்க செய்ய போகிறாங்க அப்படின்ற மாதிரி அமைதியாக இருக்கிறாங்க.
3 ரூபாய்க்கு தலைக்கறி இருக்குது, இந்த போட்டி இருக்குது, கோழிக்கறி, Chicken, மட்டனும் கொடுக்குறாங்க.
வணக்கம் மக்களே, நான் உங்கள் எம்கே பேசுகிறேன். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது MKs View. நாம் இன்னைக்கு எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஊர் கைமணம்னு ஒரு ஹோட்டலுக்கு தாங்க வந்திருக்கோம். இந்த ஹோட்டல் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சேலம் மாவட்டம் சேலம் டு இரும்பால போகிற வழியில் சித்தனூர்னு ஒரு பஸ் ஸ்டாப்பில் இறங்குனீங்கன்னா அங்கேருந்து வெறும் 200 மீட்டர் நடந்து வந்தாலே போதுங்க, இந்த ஹோட்டல் வந்துடும். இந்த ஹோட்டலோட எக்ஸாக்ட் கூகுள் மேப் லொக்கேஷனையும் அட்ரஸையும் நான் வந்து கமெண்ட்லையும் டிஸ்கிரிப்ஷனில் ஆட் பண்ணி வைக்கிறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். இந்த ஹோட்டல் அப்படி என்ன ஸ்பெஷல்னு கேட்டிங்கன்னா, இவங்க ஸ்டார்டிங்கில் வெறும் 50 ரூபாய்க்கு அன்லிமிட்டடோட சாப்பாடும் அது கூடவே பார்த்தீங்கன்னா 4லேருந்து 5 வகையான கறியுமே கொடுத்து அசத்திட்டு வந்திருக்காங்க. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா 50 ரூபாய் கூட இன்னொரு 20 ரூபாய் சேர்த்து 70 ரூபாய்க்கு இதெல்லாம் கொடுத்துட்டு வராங்க. இந்த 70 ரூபாய்க்கு உங்களுக்கு என்னென்ன கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா, நாட்டுக்கோழி வறுவல், பிராய்லர் கோழி வறுவல், அது கூட பார்த்தீங்கன்னா ஆட்டு தலைக்கறி, அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆட்டு குடல் கறி, ரத்தம், இதெல்லாம் சேர்த்தியே வெறும் 70 ரூபாய்க்கு கொடுத்து இது கூடவே அன்லிமிட்டடான சாப்பாடும் கொடுத்துட்டு வராங்க. என்ன கேட்டால் வெறும் 70 ரூபாய்க்கு இவங்க இந்த அளவுக்கு கொடுக்கறது வந்து நிஜமாவே ஒர்த்துன்னு சொல்லலாங்க. நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்கும்போது உங்களுக்கே தெரியும். இதில் பாருங்கள், கறியை வந்து எந்த அளவுக்கு அளவுக்கு அதிகமாக வச்சு கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு. ஸோ இதனால தான் வந்து இவங்க 20 ரூபாய் எக்ஸ்ட்ரா வச்சுருக்காங்க. ஸோ இவங்களுக்கு வந்து விலைவாசி வந்து கட்டுப்படி ஆகலைன்னு சொல்லியிருந்தாங்க. இருந்தாலும் 70 ரூபாய்க்கு இது ரொம்பவே ஒர்த்துன்னே சொல்லலாம். அப்புறம் நீங்கள் இந்த ஹோட்டலுக்கு போகணுன்னா நீங்கள் வந்து ஷார்ப்பாக ஒரு 12லேருந்து 12:30க்குள்ளே போயிடணுங்க. ஸோ 12:30க்கு இவங்க ஸ்டார்ட் பண்ணுவாங்க. ஸ்டார்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா ஒரு அரை மணி நேரத்துலேயே காலி ஆயிரும். நீங்கள் இந்த கூட்டத்தை பார்த்தா உங்களுக்கே புரியும்னு நினைக்கிறேன். ஸோ இவங்ககிட்ட பார்த்தீங்கன்னா எவ்வளோ தான் இவங்க வந்து ஒரு நாளைக்கு 300லேருந்து 500 சாப்பாடு போட்டாலுமே இவங்களுக்கு வந்து ஒரு ஆஃப் அன் ஹவர்லேயே காலி ஆயிருதுன்னு சொல்கிறாங்க. ஸோ பெட்டர் நீங்கள் அங்கே போய் ட்ரை பண்ணணுன்னா ஒரு 12:30லேருந்து 1 மணிக்குள்ளே போனால் நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். இவங்ககிட்ட பார்சல் வசதியுமே இருக்குங்க. ஸோ நீங்கள் இப்போ போய் சாப்பிட்றீங்க, உங்கள் வீட்டுக்கும் வாங்கணும் அப்படின்னாலும் நீங்கள் வந்து எக்ஸ்ட்ரா 1 ரூபா கூட கொடுக்காம அதே ரேட்டுக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் பார்சல் வாங்கிக்கலாம். ஸோ இப்போ 70 ரூபா சாப்பாடு அப்படின்னா நீங்கள் 70 ரூபாய்க்கு வாங்கினா போதும். தனியாக பார்சலுக்கு 5 ரூபா 10 ரூபான்னு சொல்லி இவங்க எதுவும் எக்ஸ்ட்ரா சார்ஜ் எதுவும் பண்ணுறது இல்லை. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இவங்க வேற எங்கேயும் சமைச்சு கொண்டு வந்து இங்கே சேல் பண்ணுறது இல்லைங்க. இவங்க வந்து நம்ம கண்ணு முன்னாடியே சமைக்கிறாங்க. ஸோ நமக்கு வந்து கண்ணு முன்னாடியே சமைக்கிறதுனால இவங்க எந்த அளவுக்கு சுத்தமாகவும் சுகாதாரமாகவும் சமைக்கிறாங்கன்னு சொல்லிட்டு நம்ம நேரடியாகவே தெரிஞ்சு பார்த்துக்கலாம். ஸோ இவங்க வந்து என்னடா கம்மி கம்மியாக வச்சுருக்காங்களே, இது எப்படி எல்லாத்துக்கும் பத்துன்னுலாம் சொல்லி நினைக்காதீங்க. இவங்க வந்து காலியாக காலியாக அடுத்தது ஃபில் பண்ணிகிட்டே இருப்பாங்க. ஸோ நீங்கள் வந்து ஆஃப் அன் ஹவர் இல்லை வந்து ஒரு 3/4 மணி நேரத்துக்குள்ளே போனீங்கன்னா, ஒரு 12:30லேருந்து ஒரு 1:30க்குள்ளே போனீங்கன்னா உங்களுக்கு வந்து நிறையாவே கிடைக்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்லலாம். இன்னும் இந்த கடையை பற்றி நிறையவே இன்ட்ரெஸ்டிங்கான சுவாரஸ்யமான விஷயங்கள்லாம் நிறைய இருக்குங்க. இதெல்லாம் நான் சொல்லி நீங்கள் தெரிஞ்சுக்கிறத விட இந்த கடைக்காரங்களே சொல்லி நம்ம தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
வணக்கங்கண்ணா, என் பேர் மீனா.
சரிங்கக்கா, நம்ம கடை பேருங்க?
கடை பேர் வந்து நம்ம ஊர் கைமணம்.
ஸோ
Nammaoor Kaimanam. இந்த கடை பார்த்தீங்கன்னா எந்த இடத்துல இருக்குதுன்னுங்களா, சேலத்துலேருந்து இரும்பாலை போகிற ரோட்டில் ஆவின் பால் பண்ணைக்கு முன்னாடி சித்தனூர் காயத்ரி ஸ்கூலு பக்கத்துலேயே நம்ம கடை இருக்குது. நம்ம ஊர் கைமணம் கடை பேர். சரிங்களா? இந்த சாப்பாடு பார்த்தீங்களா, தலைக்கறி, குடலு, ரத்தம், நாட்டுக்கோழி, பாய்லர் கோழி கொடுத்துட்ருக்கோம். எல்லாமே பொன்னி அரிசி தான். நாங்கள் செய்கிறது பார்த்தீங்களா விறகு அடுப்பில் தான் செய்கிறோம். சமையலும் பார்த்தீங்களா மிளகா கொத்தமல்லி எல்லாம் தினமும் கையில் அரைச்சி தினமும் ஆட்டி தான் குழம்பு வைக்கிறோம்.
ஓகே.
சரிங்களா? நம்மளோட மசாலாவே பார்த்தீங்களா வாசனை டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்கும். குழம்போட வாசனையே பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்கும். நீங்கள் சாப்பிட்டு பார்த்தீங்களா உங்களுக்கே தெரியும்.
உங்களுக்கு கட்டுப்படி ஆகணுங்க.
கட்டுப்படி ஆகலை. சரிங்களா? கட்டுப்படி ஆகலைன்னா தலைக்கு 2 ரூபா 3 ரூபா இப்படி தான் கிடைக்கும். உங்களுக்கே தெரியும் அரிசி கறி எல்லாமே இன்றைக்கி என்ன ரேட்டு போகுதுன்னு. நாங்கள் வந்து வெள்ளி பட்டறக்காரங்க தான் நாங்கள். சரி அந்த விலை கம்மியாக இருக்குது அப்படின்ட்டு இது நாங்கள் தொடங்கியிருக்கோம். சரிங்களா? இப்படியே போயிட்டுருக்கு. ரெண்டாவது மக்கள் எல்லாமே ஆதரவு கொடுத்துக்கிட்டு தான் இருக்காங்க. கொஞ்சம் மட்டும் மாற்றம் பண்ணுறோம். அதாவது 20ஆம் தேதியிலிருந்து இதே சாப்பாடு, இதே unlimited, இதே 5 வகை கறி எல்லாம் சேர்த்து 70 ரூபா பண்ணுறோம். வந்து மதியம் மட்டும்தாங்க கொடுத்துக்கிட்டு இருக்கோம். 12ன்றது 12:30 ஆயிடுது நாங்கள் ரெடி பண்ணுறதுக்கு. கொஞ்ச நேரம் தான் வருது. காலையில் டிஃபன் ரெடி பண்ணுறோம், நைட்டு டிஃபன் ரெடி பண்ணுறோம். சில்லி, சூப்பு, முட்டை இந்த மாதிரி நாங்கள் ரெடி பண்ணிகிட்டு இருக்கோம். நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு 12:30க்குலாம் இங்கே இருக்கிற மாதிரி வரணுங்கண்ணா. எவ்வளோ தான் நாங்கள் போட்டாலுமே 1:10 1:20க்கெலாம் முடிஞ்சிருது. நாங்களும் எவ்வளவோ முயற்சி பண்ணுறோம், அதுக்கு மேலே எங்களால் கொடுக்க முடியல. இதுக்கே நாங்கள் இதை முடிச்சுட்டு திரும்பவும் நாங்கள் நைட்டுக்கெல்லாம் ரெடி பண்ணி வச்சு காலையில் விடியகாலம் எழுந்திரிச்சு ரெடி பண்ணுறோம். அந்த கொஞ்ச நேரம் சாப்பாட்டுக்கு ஒரு பகல் ஃபுல்லும் நாங்கள் ரெடி பண்ணால் கூட அந்த 3/4 மணி நேரம் 1 மணி நேரம் தான் வருது. நாங்கள் டைம் போட்டோம் 12 to 3 மணி வரைக்கும் போட்டோம். ஆனால் எங்களால் முடியல. நான் நிறைய பேர் வராங்க, எல்லா ஊருக்காரங்களும் வராங்க.
ஓகே ஓகே ஓகேண்ணா. எங்கேருந்து நான் வரீங்க?
கொல்லப்பட்டி தான்.
ஓகேண்ணா. நம்ம இந்த ஹோட்டல் எப்படிண்ணா தெரியும்?
இது நாங்கள் ஃபேஸ்புக்கில் பார்த்தோம்.
ஓகே ஓகேண்ணா.
அப்புறம் பரவாயில்ல, ஃப்ரெண்டுங்கெல்லாம் சொன்னாங்க. அது இல்லாமல் நாங்கள் இதுலேயும் பார்த்தோம். பார்த்துட்டு ஏற்கனவே முத்துநாயக்கம்பட்டியில் ஒன்று இருக்குது, இருந்தாலும் அதை விட இது கொஞ்சம் பெஸ்ட்டாக தான் தோணுது. ஏன்னா சாப்பாடு வந்து நம்ம வீட்டில் செய்கிற மாரி தான் இருக்குது. குழம்பு டேஸ்ட்டு இதெல்லாம் நல்லா இருக்குது. நான் என்ன எங்கள் ஃப்ரெண்டுங்கிட்டலாம் சொல்லுவேன்.
எத்தனை வகையான கறிண்ணா கொடுக்குறாங்க?
கறி அது வந்து எல்லாம் ஒட்டுக்கா போகிறதுனால தெரியல. 2-3 கறி எனக்கு தெரிஞ்சு இருக்குது. ஆனால் கறி எப்படி இருந்தாலும் 50 ரூபாய்க்கு இது பரவாயில்ல.
ஓகே.
இது ஒன்றும் குறையெல்லாம் இல்லை, நல்லா இருக்குது. நல்லா திருப்தியாக சாப்பிட்லாம்.
ம்
ஒரு ஆள் திருப்தியாக சாப்பிட்லாம். இப்போ வெளியிலலாம் ஹோட்டலுக்கு போனோமா 100 ரூபாய்க்கு மேலே செலவாகும்.
ஆமாண்ணா.
இது பரவாயில்ல, ஒன்றும் குறை இல்லை, நல்லா இருக்குது.
சப்போர்ட்டாக இருக்குது.
அதான் நான் சாப்பிட்டுட்டேன். இந்த வீட்டுக்கும் 4 வாங்கிக்கிட்டேன் பார்சலு.
Chicken, mutton, போட்டி, அப்புறம் ரத்தம் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம். 50 ரூபா வந்து எப்பயுமே மோசம் கிடையாது. நான் வாய்ப்பு இல்லை, அருமையாக இருக்கும்.
நேரம்.
ஆமாம், இருக்கு.
எப்படிண்ணா எல்லாருமே உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களா இல்லை?
எல்லாம் ரைஸ் தாங்கண்ணா.
நாங்கள் கொண்டலாம்பட்டிங்கண்ணா. ஆமாம்,
ஒரு 15 கிலோமீட்டர் சுற்றிட்டு வரோம், அட்ரஸ் தெரியாமல்.
கடை தெரியாமல் போய் சுற்றி இருந்து அப்புறம் கேட்டு நாங்கள் சர்ச்சடிக்கு வந்துருக்குறோம். அப்புறம் கடைக்காரங்க கால் பண்ணோம், அப்புறம் இங்கே அப்படி வாங்கன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம்
50 ரூபா சாப்பாடுக்குன்னு வந்து பார்த்துங்க. ஒரு எனக்கு தெரிஞ்சு ஒரு 20 நாளாக வந்துட்டு இருக்கிறேன். 20 நாள் டெய்லியுமே அது சாப்பிட்டு தான் போட்டுக்கிறேன். ஆனால் 50 ரூபாய்க்கு இந்த மாரி சாப்பிட்றது விஷயம். 50 ரூபாய்க்கு இப்போ டீ சாப்பிட்டாவும் 12 ரூபா. ஆனால் 50 ரூபாய்க்கு
என்ன கொடுக்குறாங்க 50 ரூபாய்க்கு?
50 ரூபாய்க்கு தலைக்கறி இருக்குது, நான் போட்டி இருக்குது, கோழிக்கறி, சிக்கனு, மட்டனும் கொடுக்குறாங்க.
சரி ஓகே.
சாப்பாடு ஃபுல்லாக சாப்பிட்டுக்கலாம், ஒன்றும் வருது.
இதை நீங்கள் எப்படி பார்க்க?
இதை எப்படி பார்க்கறது ஒரு ஒரு அதிசயம் மாரி தான் பார்க்கணும். ஏன்னா 50 ரூபாய்க்குங்கிற கொஞ்சம் நம்ம சிந்திக்கணும், நாமளும் சிந்திக்கணும். அவன் கடைக்கார சொல்கிறத நாமளும் சிந்திக்கணும்.
என் பேர் தமிழ்ச்செல்வி.
சொல்லுங்கம்மா.
இது எங்கள் பையன் கடை வச்சுருக்குறாங்க. நாங்கள் எங்கள் குடும்பத்தில் எல்லாருமா சேர்ந்து இந்த தொழில் பண்ணுறோம். இதில் எங்களுக்கு நல்ல திருப்தி இருக்குது. வர்றவங்களும் நல்லா திருப்தியாக சாப்பிட்டுட்டு எல்லாருமே நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. குடும்பத்தோட இந்த மாதிரி சேனல் பார்த்துட்டு வெளியூர்லேருந்துலாம் வந்து எல்லாருமே சாப்பிட்டுட்டு நாங்கள் இது மாதிரி பார்த்துட்டு வந்தோமா, கேட்டுட்டு வந்தோம் அப்படின்னு சொல்லி சாப்பிட்டுட்டு நாங்கள் கேட்குறோம் எப்படிமா இருக்குன்னு, எல்லாருமே நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. நாங்கள் எல்லோரும் எங்கள் குடும்பத்தில் உள்ளவங்க எல்லாருமா சேர்ந்து எங்கள் கூலிலாம் எதிர்பார்க்காம இதை நாங்கள் செய்கிறோம். மசாலாலாம் நாங்கள் வறுத்தே செய்கிறோம். பட்டை, சோம்பு, லவங்கம் எல்லாம் ஃபஸ்ட்டே வறுத்துட்டு அப்புறம் மிளகா, மல்லி எல்லாம் தனித்தனியாக நாங்கள் வறுத்து அரைச்சி வீட்டு முறையில் நாங்கள் செய்கிறோம். எல்லோரும் சாப்பிட்டுட்டு நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு போகிறாங்க. திரும்பவும் வராங்க. குடும்பத்தில் வந்து நிறைய பார்சல் வாங்கிட்டு போகிறாங்க, சாப்பிட்டு போகிறாங்க. எல்லாருமே திருப்தியாக தான் போகிறாங்க. இது வரைக்கும் நான் கேட்ட வரைக்கும் எல்லோரும் திருப்தியாக சாப்பிட்டு போகிறாங்க, நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்க. இல்லை எப்படி உங்களுக்கு கட்டுப்படி ஆகுதுன்னு நிறையா பேர் எங்களை கேட்குறாங்க. 50 ரூபாய்க்கு உங்களால் எப்படி கொடுக்க முடியுது? நிறைய பேர் சண்டை கூட வராங்க, எதுக்கு இப்படி செய்கிறீங்க, இவ்வளோ கம்மியாக செய்கிறீங்க? அது மாதிரி கடைக்காரவங்களும் கொஞ்சம் வருத்தப்படுறாங்க. ஒன்றும் சொல்லலை, எவ்வளோ நாளைக்கு இவங்க செய்ய போகிறாங்க அப்படின்ற மாதிரி அமைதியாக இருக்கிறாங்க. ஆனால் நிறைய வராங்க. எங்கள் சாப்பாடு முடிஞ்ச பின்னாடி கூட ஒரு 100 பேர் பக்கம் திரும்பி போகிறாங்க. சாப்பாடு இல்லைன்ற அளவுக்கு மக்கள் வந்து ரொம்ப விரும்புகிறாங்க, விரும்பி வந்து சாப்பிட்றாங்க. எல்லோரும் வராங்க, நல்லா திருப்தியாக சாப்பிட்டு போகிறாங்க. கடைசி நேரத்தில் வெறும் சாப்பாடு கூட ரசம் குழம்பு வாங்கி சாப்பிட்டுட்டு நாங்கள் 30 ரூபா தான் கேட்குறோம். சில பேர் 50 ரூபாயே கொடுத்துட்டு வற்புறுத்தி அந்த காசை பேக்கில் போட்டு போகிறாங்க. அப்படி இருக்கிறாங்க. நல்லா திருப்தியாக சாப்பிட்டு போகிறாங்க. அதுவே எங்களுக்கு பெரிய திருப்தியாக இருக்குது. உண்மை இது
நீங்கள் 50 ரூபாய்க்கு கொடுக்குறத அவங்க வாழ்த்துறத.
ரொம்ப உண்மையிலே இது உண்மையாகவே எங்களுக்கு அது சந்தோஷமாக இருக்குது.
ஸோ மக்களே, ஒரு வழியாக நாங்கள் வீடியோஸில் எடுத்து முடிக்கவே பார்த்தீங்கன்னா 2 மணி ஆயிடுச்சு. சரி ஓகே, 2 மணிக்கு ஏதாவது சாப்பாடு இருக்கான்னு சொல்லி பார்க்கலான்னு போகிறப்போ பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி எல்லா கறியுமே காலி ஆயிடுச்சு. Chicken வறுவல் மட்டும்தான் இருந்துச்சு, பிராய்லர் Chicken வறுவல் தான் இருந்துச்சு. சரி ஓகே, அதையே ட்ரை பண்ணி பார்க்கலான்னு சொல்லிட்டு நாங்கள் அது ஒரு பிளேட் வாங்கி சாப்பிட ஆரம்பித்தோம். டேஸ்ட் வைஸ் பார்த்தீங்கன்னா ஆஹா ஓஹோ ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லணும்னாலுமே உங்களுக்கு வந்து ஒரு நல்ல வீட்டு சாப்பாடு சாப்பிட்ட அந்த ஒரு டேஸ்ட்டு கிடைக்குங்க. ஸோ நீங்கள் நம்ம வந்து வீட்டிலலாம் என்ன பண்ணுவோம், அஜினமோட்டோ எதுவும் போடாமல் வீட்டில் இருக்க மசாலா வச்சு நம்ம சமைச்சு சாப்பிடுவோம்ல. ஸோ அந்த டேஸ்ட் வந்து அப்படியே இதில் இருக்குங்க. டேஸ்ட் வைஸ் வந்து ரொம்பவே நல்லா இருக்குன்னு சொல்லலாம். ஆனால் நீங்கள் கடையில் நீங்கள் சாப்பிட்ட எந்த அளவுக்கு டேஸ்ட்டு கிடைக்குமோ அந்த மாதிரி இருக்காதுன்னு தான் சொல்ல வரேன். நீங்கள் வந்து தாராளமாக வந்து குழந்தைங்களுக்கும் கொடுக்கலாம். ஏன்னா இவங்க வந்து ரொம்ப அதிகமாகவும் காரம் இல்லாமல் ரொம்ப கம்மியாகவும் இல்லாமல் கரெக்டான அளவில் வச்சுருக்காங்க. ஸோ இது கூடவே பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ரசமும் கொடுக்குறாங்க. நீங்களாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு ரசமும் லாஸ்ட்டாக வந்து ஒரு கப் அடிச்சிங்கன்னா உங்களுக்கு நல்லா செரிமானத்துக்கும் நல்லா யூஸ் ஆகும். இந்த வீடியோ பார்க்குற ஒரு சிலர் யாராவது அந்த கடைக்கு போயிட்டு ஆல்ரெடி சாப்பிட்ருக்கீங்க அப்படின்னா கீழே மறக்காமல் உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ் அப்புறம் அங்கே டேஸ்ட்டில் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கீழே மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோ பார்க்குறவங்களாம் அதையும் பார்த்து தெரிஞ்சுப்பாங்க. உங்கள் ஊரில் இதே மாதிரி வந்து ஒரு சில கடைங்க இன்ட்ரெஸ்டிங்காகவும் ரொம்ப தனித்துவமாக இருந்துச்சுன்னா கீழே மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். முடிஞ்சால் அந்த கடைங்களுக்கு நாங்களும் போயிட்டு வீடியோ போட ட்ரை பண்ணுறோம். இவ்வளோ நேரம் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பெரிய நன்றிங்க. ஸோ வந்து நான் இப்போ இந்த இடத்துல ஒன்றே ஒன்று சொல்லிக்கிறேன். லாஸ்ட்டாக ஒரு 1 மந்த் பார்த்தீங்கன்னா நான் சரியாக எந்த வீடியோஸும் போட்டிருக்க மாட்டேன். அது வந்து என்னை கரெக்டாக ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஏன்னா எனக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லைங்க. இப்போவும் பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து தொண்டை வந்து ஃபுல்லாக க்யூர் ஆகலை. எனக்கு தொண்டையில் ஓரளவுக்கு வலியோடு தான் இருக்குது. இருந்தாலும் சரி ஓகே மந்த்லி ஏதாவது ஒரு வீடியோ தான் போடணுமேன்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோ போட்டிருக்கேன். ஸோ இதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு லேட் ஆகாமல் பார்த்துக்கலாம். ஸோ லாஸ்ட்டாக வீடியோவோட எண்டுக்கு வந்தாச்சு. அவ்வளோதான் மக்களே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு இந்த வீடியோ ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. இன்னொரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் நான் உங்கள் எம்கே. பாய்.